الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل من عليها فان، صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்கள் வழிகட்டி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நல்லோர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானத்தையும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் படைத்திருக்கிற மனித குலம் மாண்புற்று வாழ்வதற்காக மகத்தான வாழ்க்கை நெறியாக அவன் வழங்கி இருப்பது தீனுல் இஸ்லாம். இஸ்லாம் அல்லாஹ்வின் சத்திய மார்க்கம். உலக அளவில் வரவேற்கப்பட்ட மார்க்கமும் இஸ்லாம், விமர்சிக்கப்பட்ட மார்க்கமும் இஸ்லாம். அதன் ஆரம்ப வரலாறு தொடங்கி இன்று வரை அது எதிர்கொள்கிற எத்தனையோ எதிர்ப்புகள், அது சந்திக்கிற ஏராளமான சவால்கள் எல்லாவற்றையும் எதிர்த்து தனித்து களத்திலே நின்று ஒரு பெரும் உலக அளவிலான மார்க்கமாக அல்லாஹ்வின் அருளால் இன்றைக்கு வளர்ந்து வருகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனாலும் வரவேற்பு ஒரு பக்கம், இந்த மார்க்கத்தின் எதிர்ப்புகளும் ஒரு பக்கம். இந்த மார்க்கத்தை இல்லாமல் செய்வதற்கு, முஸ்லிம்களை இஸ்லாமிய நடைமுறையை விட்டு தூரப்படுத்துவதற்கு, பெயர் தாங்கி முஸ்லிம்களாக வாழச் செய்வதற்கு செய்யப்படுகிற சதிகள் ஏராளம் ஏராளம். மிக குறிப்பாக இந்த மதத்தின் உயிர் நாடியாக திகழ்கிற வணக்க வழிபாட்டு தலங்கள், இறை ஆலயங்கள், மஸ்ஜிதுகள், ஒரு மதத்தை இழிவுபடுத்துவதற்காக மத வழிபாட்டு தலங்களை இடிப்பது, சேதப்படுத்துவது என்றெல்லாம் எதிரிகள் அவ்வப்போது கையில் எடுக்கிற ஒரு மிக மோசமான ஒரு ஆயுதம். அந்த வகையிலே நாம் அறிந்திருக்கலாம். கடந்த வாரங்கள்ல யூபியில ஒரு மஸ்ஜித், ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு மஸ்ஜித், இதுல கிபி ஐநூத்தி இருபத்தி ஆறிலிருந்து முப்பது புராதன காலத்தில், முகலாயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு மஸ்ஜிது ஜாமா மஸ்ஜித், சம்பல் அப்படிங்கிற அந்த பகுதியில. வழமையாக நம்முடைய நாடுகளை பொறுத்தவரை மதவாதம் தலை தூக்கி இருக்கிற இந்த நேரத்துல இஸ்லாத்தின் அழகிய கருத்துக்களை உள்வாங்குவதற்கு தயாரில்லாத, திராணி இல்லாதவர்கள் இந்த மார்க்கத்தின் மீது அவதூறுகளை அள்ளி பரப்புவதற்காக கையில் எடுக்கிற ஒரு ஆயுதமாக. கிட்டத்தட்ட நவம்பர் பத்தொன்பது எவ்வளவு ஒரு சிறுபான்மையை குறிவைப்பதற்காக அவர்களது செயல்பாடுகள் எத்தனை துரிதமாக இருக்கிறது. நவம்பர் பத்தொன்பதுல மனு கொடுக்குறாங்க. வளமையா சொல்லக்கூடிய பொய், இந்த கோயிலை இடித்து இந்த மஸ்ஜித் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கீழ் நீதிமன்றம் உடனே நடவடிக்கை எடுத்து சர்வே எடுப்பதற்கு அனுமதி தருகிறது சில குறிப்பிட்ட மணி நேரங்கள். இப்ப இவ்வளவு துரிதமாக இஸ்லாமிய எதிர்ப்பு இப்ப வந்து சர்வே நடக்குது செவ்வாய்க்கிழமை. அடுத்து நவம்பர் இருபத்தி நாலு திங்கட்கிழமை மீண்டும் ஒரு சர்வேக்காக பலத்த பாதுகாப்போடு மதவாதிகளோடு வருகிறார்கள். ஏற்கனவே மஸ்ஜிதுகளை இழந்திருக்கிறோம். முஸ்லிம்கள் நிறைந்து வாழுகிற இந்த மாநிலம் யூபி. இப்ப ஏற்கனவே பாபர் மஸ்ஜிதை இடித்தவர்கள் அடுத்த இலக்காக நூற்றுக்கணக்கான மஸ்ஜிதுகளை கை வைத்திருக்கிறார்கள் என்பது நம்பகமான செய்தி. எனவே இன்னொரு மஸ்ஜிதை இழக்கக்கூடாது என்பதற்காக முஸ்லிம்கள் ஒட்டுமொத்தமாக அணிதிரண்டு ஜனநாயக ரீதியில் எதிர்ப்பை வெளிப்படுத்துகிற போது இந்த மதவாதிகள், மதம் பிடித்த மனிதர்கள் மிக மோசமாக உயிர்களை கூட துச்சமாக மதித்து அவர்கள் அந்த சுட்டு கொலை செய்த சம்பவங்கள் நாம் அறிந்திருக்கிறோம். ஐந்து அப்பாவி இளைஞர்கள் அவர்களது உயிர் அநியாயமாக பறிக்கப்பட்டிருக்கிறது. வெறுமனே கல்வீச்சு நடத்தினார்கள் என்பதற்காக இந்த கொலை, சுட்டு கொலை சம்பவம். அல்லாஹ் அந்த ஷஹீதுகளுக்கு மிக உயர்ந்த பதவியை தந்தருள்வானாக. அவருடைய பெயரை கூட சொல்வார்கள், நயீம் என்று ஒருவர், முகமது பிலால், முகமது கைஸ், நோமான், ஐமன் என்று ஐந்து வாலிபர்கள், இளைஞர்கள் இப்ப மதவாதத்திற்கு இரையாகி போயிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களது கபர்களை பிரவாசப்படுத்துவானார்கள். அல்லாஹ் அவர்களை ஷஹீதுகளின் பட்டியலில் சேர்த்து உயர்ந்த சுவனத்தில் அவர்களுக்கு இடமளிப்பானார். இந்த நிகழ்வை குறித்து அரசியல் சமுதாய ஆர்வலர்கள் சொல்லுகிற கருத்து, இது திட்டமிட்டு நடத்தப்பட்ட அடக்குமுறை என்று மிக தெளிவாகவே சொல்லுகிறார்கள். இந்த உரிமைக்காக ஒரு சமுதாயம் போராடுகிற போது குரல் வலையை நெரிப்பதற்காக துப்பாக்கி சூடு பிரயோகிப்பது, உயிர்களை பழி வாங்குவேன் என்று அதிகாரத்தை பதவியிலே துஷ்பிரயோகம் செய்து இது போன்ற நடவடிக்கைகள் திட்டமிட்ட ஒரு அடக்குமுறை. கண்ணியமிக்கவர்களே, உண்மையில அந்த பள்ளியின் தலைவர் அவர் தான் பார்த்த சாட்சியத்தை செய்தி ஊடகங்களிலே பேட்டியாக தருகிறார். அவரையும் கைது செய்து கஸ்டடியிலே வைக்கிறார்கள். இப்ப உரிமைக்காக யாரும் குரல் தரக்கூடாது என்கிற அளவில் ஜனநாயக நாட்டில், உலகின் ஒரு பெரும் ஜனநாயக நாட்டில் ஜனநாயகத்தின் குரல் வலை நசுக்கப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரை, குறிப்பாக இந்திய முஸ்லிம்கள் தங்கள் இன்னுயிரை பலி கொடுத்தாவது அல்லாஹ்வின் ஆலயத்தை காப்போம் என்று சொல்லி உறுதி எடுக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. பொதுவாக அந்த யூபி மாநிலம் இந்தியாவின் இதயம் என்று அதற்கு சொல்லுவார்கள். இந்தியாவின் இதயம் மிகப்பெரிய ஒரு மாநிலம் அந்த மாநிலம். ஆனாலும் இன்றைய நடைமுறை என்ன தெரியுமா? ஒரு மாநிலத்தில் சிறுபான்மை மக்கள் பெரும் நெருக்கடிகளுக்கும் சிக்கல்களுக்கும் உள்ளாகி மிக மோசமான கைதுகள், உயிரிழப்புகள், பாலியல் வன்புணர்வுகள் என்று நிறைந்திருக்கிற ஒரு மாநிலமாக இந்த யூபி இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இந்த கலவரத்தின் பின்னணியில இருபத்தி ஐந்து நபர்கள் வரை முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப ஐந்து உயிர் பலிகள் ஒரு பக்கம், இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கைதுகள் ஒரு பக்கம். கண்ணிமிக்கவர்களே, எனவே நாம் இந்த நாட்டுல, நமது இந்திய திருநாட்டுல இஸ்லாமிய சமுதாயம், சிறுபான்மையாக முத்திரை குத்தப்பட்டிருக்கிற சமுதாயம் பல்வேறு பிரச்சனைகளை அவ்வப்போது நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது. ஆனாலும் நம்ம நிறைய பேர் சமுதாய அக்கறை இல்லாமல் நாம் சுயநல வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாமும் பொது வெளியிலே கலப்பதற்குண்டான காலகட்டம் இது. கண்ணிமிக்கவர்களே, மிக முக்கியமா சொல்றதா இருந்தா யூபி போன்ற மாநிலங்கள்ல நிறைய இஸ்லாம் குறித்த வெறுப்பு பேச்சுக்கள், லவ் ஜிஹாத் என்கிற பெயரில் குற்றச்சாட்டுகள், கர் வாபசி என்கிற பெயரில் தாய் மதம் திரும்புதல் என்றெல்லாம் இந்த ஆர் எஸ் எஸ் செயல் திட்டங்கள் நடைமுறைப்படுத்துகிற முதல் மாநிலமாக யூபி இருக்குமோ என்று அஞ்சு தோன்றுகிற அளவிற்கு அந்த மாநிலங்கள் நடைபெறுகிற இஸ்லாமிய எதிர்ப்புகள். கண்ணிமிக்கவர்களே, இது சொல்ல போன நாடளவுல பல்வேறு அசம்பாவிதங்கள் நிகழ்கிற போது குறிவைக்கப்படுவது கூட சிறுபான்மைதான். நம்முடைய நாட்டுல முஸ்லிம்களின் சதவிகிதம் பதிமூணு புள்ளி நாலு என்று சொல்லுகிறார்கள். ஒட்டுமொத்த இந்திய மக்கள் தொகையில பதிமூணு புள்ளி நாலு சதவிகித மக்கள். ஆனாலும் இந்த தேசிய காவல் அகாடமி ஆணையம் குறிப்பிடுகிறது, ஏதேனும் ஒரு கலவரம் என்கிற போது குறிவைத்து தாக்கப்படுவது அறுபத்தைந்து சதவீத முஸ்லிம்கள் என்று தகவல் சொல்கிறது. பெரும்பான்மை அவர்களின் இலக்கு முஸ்லிம்கள். தேசிய குற்ற புலனாய்வு அந்த முகமை சொல்லுகிறது, பெரும்பான்மை முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு சதவிகிதம் சிறைகளில், இந்திய சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சதவிகிதத்தை விட அதிகமாகும். விசாரணை கைதிகளாக, பல்வேறு செய்யாத குற்றங்களுக்கு ஒரு அநியாயமாக இப்படி நிறைய இருபத்தொரு சதவிகித முஸ்லிம்கள் சிறைகளில் கண்ணிமிக்கவர்களே. மட்டுமல்ல, ஏதேனும் கலவரம் என்று வருகிற போது, அது வகுப்பு கலவரமோ இன கலவரமோ, ஒரு கலவரம் மூழுகிற போது அந்த கலவரம் குறித்த ஆய்வறிக்கை சொல்லுகிறது, கலவரங்களில் மிக அதிக சேதத்திற்கு உட்படுத்தப்படுவது முஸ்லிம்களின் கடைகள், முஸ்லிம்களின் பொருளாதாரம், முஸ்லிம்களின் வீடுகள், மிக குறிப்பாக அவர்களின் இறை இல்லங்கள். அப்ப அவர்களின் அஜெண்டா இலக்கு அதுதான் கண்ணிமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா நம்முடைய நாடுகள்ல அடிப்படை உரிமைகள் கூட முஸ்லிம்கள் சுதந்திரமாக செயல்படப்பட விடாதத்தில் இந்த அரசுகள் நெருக்குகிறது. ஒண்ணுமில்ல, உணவு விஷயம். ஒரு மனிதன் ஜனநாயக நாட்டுல விரும்பியதை உண்ணலாம், விரும்பியதை உண்ணாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம உணவு விஷயத்தில் கூட நாம் பார்க்கிறோம் எத்துணை மிக மோசமான நடவடிக்கைகள், மாட்டிறைச்சியின் பெயரால் எத்துணை கொலைகள். இன்றைக்கும் கூட அவர்கள் ஆளுகிற மாநிலங்களில் வெளிவராத செய்திகளாக மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்பதற்காக சந்தேகத்தின் பெயரில் கொலைகள் நடைபெறுகிற நாடு. ஆனால் மிக மோசமான ஒரு கேவலம் என்னன்னு சொன்னா, மாட்டிறைச்சி ஏற்றுமதியில் உலக அளவில் மூன்று இடங்களில் இருக்கிற நாடுக்கு இந்த நாடு இருக்கிறது. இப்ப ஏற்றுமதி செய்து வருமானத்தை பெருக்குவார்கள். ஆனால் சொந்த நாட்டில் அதை உணவாக உண்ணுகிற போது அடித்துக் கொள்வார்கள் என்று பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, உடை விஷயங்களிலும் கூட சிறுபான்மைக்கு சுதந்திரம் இல்லாத ஒரு நிலை. இந்த யூபி போன்ற மாநிலங்கள்ல புர்காவிற்கு இன்னமும் சில கல்லூரிகளில் தடை இருக்கிறது. மிக மோசமாக தேர்தல் நேரங்களில் முஸ்லிம் பெண்கள் பர்தாவோடு ஓட்டு போட வருகிற போது கட்டாயம் கலட்டியாக வேண்டும் என்று நிர்பந்திக்கிற காவல்துறையும் கூட அந்த மாநிலங்களே உண்டு. கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், உணவு, உடை போன்ற அடிப்படைகளில் கூட சிறுபான்மையின் சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. என் உறைவிடம், மனிதன் வாழ்றதுக்கு அடிப்படை வீடு, இப்ப அத்தியாவசியம் வீடு. நாம் பிரபலமாக அறிந்திருக்கலாம், அவர்கள் ஆளுகிற யூபி போன்ற மாநிலங்கள்ல இந்த புல்டோசர் கலாச்சாரம், இதேனும் ஒரு சிறு கலவரம், ஒரு சிறு போராட்டம், ஒரு முஸ்லிம் அதில் பங்கேற்றால் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் புல்டோசர் கொண்டு அவர்களது வீடுகள் விட்டு தரைமாக்கப்பட்டு நடுத்தருவிலே நிர்கதியாக நிறுத்தப்படுகிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, கிட்டத்தட்ட இந்த யூபிலையும் எம்பிலையும் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இருபத்தி மூணு ஒரு ஆறு ஆண்டு காலங்களில் மட்டும் பதினைந்து லட்சம் முஸ்லிம்களின் வீடுகள், அப்பாவிகளின் வீடுகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இதுல எழுபத்தி ஐந்து லட்சம் எழுபது லட்சம் முஸ்லிம்கள் வீடுகள் இல்லாத சொந்த நாடுகளில் நகரங்களில் வீடு இல்லாமல் நெருக்கடியாக்கப்பட்டிருக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, இப்ப உறைவிடத்திலும் கூட இந்த எதிர்த்தரப்பு மிக மோசமான அவர்களது நடவடிக்கைகளை பார்க்கப்படும். கண்ணிமிக்கவர்களே, நிறைய சொல்லிக் கொண்டே போகலாம். இவ்வளவு சிறுபான்மை சமுதாயத்தை குறிவைத்து நல்லா பாதுகாக்க வேண்டும். ஏன் தொழில்கள் பொருளாதாரத்தை முடக்குகிற ஒரு சதியாக கூட இந்த மாநிலங்கள்ல முஸ்லிம்கள் வைத்திருக்கிற கடைகள், ஹோட்டல்கள், கறிக்கடைகள் எந்தவித நிர்பந்தமும் இல்லாமல் அறிவிப்பும் இல்லாமல் சீல் வைக்கப்படுகிற நடைமுறை இன்றைக்கும் உண்டு. ஏதேனும் ஒரு கலவரம் வருகிற போது தீயிட்டு கொளுத்தப்படுகிற கடைகள் பெரும்பாலும் முஸ்லிம் கடைகள், சேதப்படுத்தப்படுகிற கடைகள் முஸ்லிம் கடைகள். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் இந்த நாடு, இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக சதவீதத்திற்கும் அதிகமாக உயிரை தியாகம் செய்து சுதந்திரத்தை வாங்கி தந்திருக்கிறோம். இன்றைக்கு இந்த நாடுகளில் வாழ்வது கேள்விக்குறியாக கொண்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா வெறுப்பு பேச்சு ஒரு பக்கம், இந்த வெகுஜன இந்துக்களை, பெரும்பான்மை இந்த நாட்டின் மக்களை இஸ்லாம் குறித்து முஸ்லிம்கள் குறித்து வெறுப்பை உள்ளத்திலே விதைத்து எதிரிகளைப் போல அவர்களை கண்முன்னே கொண்டு வருகிற வெறுப்பு பேச்சுகளும் மிக அதிகம் கண்டிமிக்கவர்களே. நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூட பார்த்திருக்கலாம். ஏழு கட்டமா நடந்த தேர்தல்ல முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்களில் பிரதமர் தொடங்கி பல்வேறு அமைச்சர் சகாக்கள் உட்பட அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம் இஸ்லாம் குறித்த வெறுப்பு பிரச்சாரம், முஸ்லீம் குறித்த வெறுப்பு பிரச்சாரம். மன்னிமிக்கவர்களே, சொல்ல போனா இந்த வெறுப்பு பிரச்சாரம் கடந்த ஏழு ஆண்டுகளில் மட்டும் ஐநூறு சதவீதம் அதிகரிக்கிறது என்று சொல்லுகிறார். ஒன்று இரண்டல்ல, ஐநூறு சதவிகிதம் அதனுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகிறது கண்ணிமிக்கவர்களே. போதாதுக்கு இன்னொரு பக்கம் சமூக ஊடகங்கள் சமூக ஊடகங்கள் போட்டி போட்டுக் கொண்டு செய்தித்தாள்கள் தொடங்கி பல்வேறு ஊடக மீடியாக்கள் உட்பட இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் திரைப்படங்கள் வாயிலாக, இன்ன பிற கருத்துக்கள் வாயிலாக. கண்ணிமிக்கவர்களே, இப்ப நாம் பயணிக்கிற பாதை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாடு மிகச் சவாலான ஒரு சூழ்நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் நிறைய தீர்வுகளை நோக்கி நகர வேண்டும். இன்னமும் நாம் சுயநல போக்கோடு நான் சுயநல வாழ்வு வாழ்வது ஒரு நல்ல முஸ்லிமுக்கு அடையாளம் அல்ல. கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் வசனத்திலே கொடுக்கிறான். இந்த முந்தைய முஸ்லிம்களின் நடைமுறை இன்றைக்கு இவர்கள் போகிற பாதை. இந்த வசனம் சொல்லுகிறது, ஒத்த கசீரும் மின் அகலில் கிதாப், நபியே இந்த வேதக்காரர்கள் சில பேர் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? லவ் எருதுக்கும் ஈமானிக்கும் குஃபாரா, நீங்கள் ஈமானிற்கு வந்ததற்கு பிறகு காபிராக உங்களை திருப்பி விடுவதற்கு முயற்சிக்கிறார்கள். நீங்கள் ஈமான் கொண்டதற்கு பிறகு மீண்டும் அவர்களை போல் காபிராக வேண்டும் என்பது அவர்களது விருப்பம். அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்லுகிறான். இன்றைக்கு கருவாக்குத்தி என்கிற பெயரில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பழைய மத குறித்து திரும்ப வேண்டும் என்று சொல்லி. கண்ணிமிக்கவர்களே, இந்த சூழ்நிலையில நம்முடைய பொறுப்புகளை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், மல்லம் யஹ்தம் பி அம்ரில் முஸ்லிமீன் ஃபலைஸ மின்ஹும். முஸ்லிம்களின் விவகாரத்தில் யார் அக்கறை கொள்ளவில்லையோ, ஒரு முஸ்லிமுக்கு உலகின் எந்த மூலையில் இருக்கிற முஸ்லீமாக இருந்தாலும், எந்த பகுதியில் வசிக்கிற முஸ்லீமாக இருந்தாலும், ஏதேனும் ஒரு பிரச்சனை என்கிற போது அது குறித்த சிந்தனை உலகின் கடைக்கோடியில் இருக்கிற முஸ்லீம் சிந்திக்க வேண்டும். அது குறித்த தீர்வை குறித்து சிந்திக்க வேண்டும். தன்னாலான பங்களிப்பை தர வேண்டும். இது போன்ற நிலை இல்லாவிட்டால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபலைஸ மின்ஹும், அவர் இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் என் வழியை சேர்ந்தவர் அல்ல என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, இதை முதலாவதாக நாம் செய்ய வேண்டியது, பொதுவாக இறை மறுப்பாளர்களுக்கு எதிராக ஒவ்வொரு துவாவிற்கு பின்பும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் துவாக்கள் வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிறது, ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், யா அல்லாஹ் இந்த இறை நிராகரிப்பாளர்கள் காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக. துவாவை அதிகப்படுத்தப்பட வேண்டிய காலகட்டம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் கேட்கணும், ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரின், யா அல்லாஹ் காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்வாயாக, எங்களது பாதத்தை உறுதிப்படுத்துவாயாக, எத்துணை சூழ்ச்சிகள் வருகிற போதும் முறியடிக்கிற வலிமையை தா என்று சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவாக்கள் அதிகப்படுத்தப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இரண்டாவது அம்சம், இஸ்லாத்தையும் சரி வழிபாட்டு தலங்களையும் சரி பாதுகாப்பதற்காக நாம் உறுதி எடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டிய உறுதிமொழி எடுக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, ஹைதராபாத்தை சார்ந்த உமர் ஹாலித் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளர், நல்ல ஆராய்ச்சியாளர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல அவர் ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதுறாரு. ஆலய இடிப்பில் அவமதிக்கப்படும் மதம் அப்படிங்கிற தலைப்பு. ஆலய இடிப்பில் அவமதிக்கப்படும் மதம். இப்ப இந்தியாவில் கிட்டத்தட்ட சுதந்திரம் தொடங்கி இன்று வரை எத்தனை பள்ளிகள் இடிக்கப்பட்டிருக்கிறது, என்னென்ன காரணங்கள் என்று சொல்லி புள்ளி விவரத்தோடு அவர் அலசி ஆராய்கிறார். கண்ணியமிக்கவர்களே, இப்ப நாம் அறிந்திருக்கலாம், பாபர் மஸ்ஜித் இடிப்பு நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல காஷ்மீர் ராணுவ வீரர்களுக்கும் போராளிகளுக்கும் இடையேயான ஒரு போரில் ஷரிய மஸ்ஜித் அப்படிங்கிற ஒரு பள்ளி சேதமாக்கப்பட்டது. நமக்கு தெரிஞ்ச சில பள்ளிகள் தான் நம்முடைய இந்திய நாட்டுல இடிக்கப்பட்ட பள்ளிகள். ஆனால் அவர் புள்ளி விவரத்தோடு சொல்லுகிறார், பழைய பஞ்சாப் என்று சொல்லப்படுகிற இன்றைக்கு இருக்கிற சண்டிகர், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், இந்த நான்கு பகுதிகள் சேர்ந்திருக்கிற பழைய பஞ்சாப்ல அவர் சொல்லுகிறார், கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரம் பள்ளிகள் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டது, சேதப்படுத்தப்பட்டது. சில பள்ளிகள் மிக மோசமாக கோயில்களாக மாற்றப்பட்டது, கடைகளாக மாற்றப்பட்டது, வீடுகளாக மாற்றப்பட்டது. உச்சகட்டமாக சொல்லுவார், மாட்டு தொழுவங்களாக இதைவிட மோசமாக கூட சில பள்ளிகள் மாற்றப்பட்டது என்று புள்ளி விவரத்தோடு சொல்லுகிறார். கண்ணியமிக்கவர்களே, இந்த நாட்டில் இழந்திருக்கிற ஆலயங்களின் எண்ணிக்கை பல்லாயிரக்கணக்கில் இருக்கிற போது வரலாறு நாம் தெரிந்தாக வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்திய பிரிவினை, அந்த நேரத்தில் நடந்த கொடூரங்களை குறித்து வரலாறு நாம் தெரிந்தாக வேண்டும். பிரிவினையின் போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாப், அங்க ஒரு பஞ்சாப் இருக்கு. இவர்கள் சொல்லுகிற காரணம் என்ன தெரியுமா? மசூதிகள் இடிப்பிற்கு இவர்கள் சொல்லுகிற நியாயம் என்ன அப்படின்னு சொன்னா, பாகிஸ்தான்ல இருக்கிற பஞ்சாப்ல பல்வேறு குருத்வாராக்கள், கோயில்கள் இடிக்கப்பட்டது, அதற்கு பழி வாங்குகிறோம் என்று இவர்களாக ஒரு பொய் காரணத்தை சொல்லி மசூதிகள் இங்கே இடிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, இந்திய விடுதலை போராட்ட காலத்துல கூட, விடுதலை போராட்ட சுதந்திர போராட்ட காலங்களில் டெல்லி போன்ற தலைநகரங்களில் நூற்றுக்கணக்கான பள்ளிகள் சேதப்படுத்தப்பட்டது. நாம் வரலாறுகளை அறிய கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. அதற்கு சொன்ன காரணம் என்னன்னு சொன்னா, பாகிஸ்தான் லாகூரில் கோயில்கள் இடிக்கப்பட்டது. இப்ப பழிக்கு பழி என்கிற பெயரில் ஒரு சிறுபான்மை மக்கள் வாழுகிற இந்த சமுதாயம், அவர்களின் ஆலயங்கள் பறிகொடுக்கப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த இஸ்லாமிய எதிரிகள், மதவாதிகள் ஆலயங்களை கபலீகரம் செய்வதற்கு, மசூதிகளை கை வைப்பதற்கு மூன்று சூழ்ச்சிகள், அவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் மூன்று வழிகள்ல காரியத்தை சாதிக்கிறார்கள். முதலாவது, கலவரங்களை நடத்தி சேதப்படுத்துவது, இடித்து தரைமட்டமாக்குவது கலவரங்கிற பேர்ல. இரண்டாவது, தொல்லியல் துறையை ஏவிவிட்டு புராதன சின்னம் என்று பெயர் சூட்டி அந்த பள்ளியை தொழவிடாமல் தடுப்பது, அவர்களின் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்தார்கள். மூன்றாவது, நீதிமன்றங்களை அணுகி மிக மோசமான தீர்ப்புகள், தீர்ப்பின் மூலமாக பள்ளிகளை பறித்துக் கொள்வது. இந்த மூன்று சூழ்ச்சிகள் கண்ணிமிக்கவர்களே, கலவரம் நிறைய சொல்லலாம். கலவரங்களின் போது இடிக்கப்பட்ட பள்ளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இந்த பாகல்பூர்ல நடந்த வகுப்பு கலவரத்துல தொண்ணூத்தி ஏழு பள்ளிகள் சேதப்படுத்தப்பட்டது. தொண்ணூத்தி ஏழு பள்ளிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல ஹைதராபாத்ல ஒரு கலவரம், எழுபத்தி ஏழு முஸ்லிம் குடியிருப்புகள், முஸ்லிம்கள் வசித்த கட்டடங்கள் எல்லாம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணிமிக்கவர்களே, இப்ப இறுதியா சான்று சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரம். இந்த கலவரத்தின் பின்னணியில் இடிக்கப்பட்ட பள்ளிகள், சேதப்படுத்தப்பட்ட பள்ளிகள் இருநூத்தி முப்பத்தி ஆறு. புள்ளி விவரத்தோடு அந்த உமர் ஹாலில் சொல்லித் தருகிறார். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், இது கலவரத்தின் மூலமாக இஸ்லாமிய மசூதிகளை கை வைப்பது. தொல்லியல் துறை மூலமாக இன்றைக்கு புள்ளிவிவரம் சொல்லுகிறது, கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு பள்ளிவாசல்கள் இந்திய நாட்டுல புராதன நினைவு சின்னமாக சொல்லி தொல்லியல் துறை தான் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கு. அங்க தொழுகை நடத்த முடியாது, ஏன்னா புராதன ஆலயம் என்று சொல்லி பழமையை பாதுகாப்போம் என்று தொழுவதற்கு அந்த பள்ளிகளில் தடை. நூத்தி பதினெட்டு பள்ளிகளை கண்ணிமிக்கவர்களே, நாம் யோசித்து பார்க்கிறோம், சூழ்ச்சிகள் நிறைய போய்கொண்டிருக்கிறது இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக. இந்த மதத்தின் அடிப்படை உரிமைகளை கை வைக்கப்படுகிறது, வணங்குவதற்கு கை வைக்கப்படுகிறது, வணங்குகிற உரிமை, இன்னும் பிற அடிப்படை உரிமைகள். கண்ணிமிக்கவர்களே, நாம் செய்ய வேண்டிய அம்சங்களை குறித்து யோசிக்க வேண்டும். நான் இப்படியே நாடு போய் கொண்டிருப்பது போது நம்மளும் அப்படியே போய்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறது இல்லை. ஆக்கப்பூர்வமாக சில விஷயங்களை நாம் யோசித்தாக வேண்டும். கண்ணிமிக்கவர்களே, நான் பாபர் மஸ்ஜித் இடிப்பிற்கு பிறகு அவர்கள் அன்றைக்கே அடுத்த இலக்காக ஆக்ரா, மதுரா, காசி போன்ற பல்வேறு நூற்றுக்கணக்கான பள்ளிகளை லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. அடுத்தடுத்து அவர்களுடைய இலக்குகளாக கண்ணிமிக்கவர்களே, ஆனால் இன்றைக்கு இந்த சமுதாயம், இஸ்லாமிய சமுதாயம், நாம் பல்வேறு துணை சட்டங்களை பேசிக்கொண்டு பல்வேறு இயக்கங்களாக உருவாகி கொண்டு தர்க்க ரீதியாக நாம் இன்றைக்கு முடங்கி போய் கொண்டிருக்கிறோம். மன்னிமிக்கவர்களே, எதிரிகள் வீரியமாக நமக்கு எதிராக களமாடி கொண்டிருக்கிறார்கள். எதிர்ப்பை அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்த வேண்டிய காலகட்டம் இது. கண்ணிமிக்கவர்களே, இன்னொன்னு நம்முடைய அலட்சியம் ஒரு பக்கம், நீதிமன்றம் பார்த்துக் கொள்ளும் அல்லது அரசியல்வாதிகள் பார்த்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு நம் தேவைகளை நாமே நிறைவு செய்கிற, நம் உரிமைகளை நாமே மீட்டெடுக்கிற துணிவு திராணி இல்லாமல் கண்ணிமிக்கவர்களே, அடுத்தவர்களை அண்டி இன்றைக்கு நாம் உரிமைகளை இழந்து கொண்டிருக்கிறோம். சிறப்பானவர்களே, மூன்றாவது மிக முக்கியமான அம்சம், இன்றைக்கு இந்த வரலாற்று திரிவு. அதற்கு நாம் நிறைய முறியடிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா உண்மை வரலாறுகளை திரித்து திரித்து வரலாறுகளில் இருட்டடிப்பு செய்கிற மிக மோசமான வேலையை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. வெகுஜன முஸ்லிம்களுக்கு நாம் சொல்லியாக வேண்டும், முஸ்லிம்கள் இவர்கள் சொல்வதை போல எந்த கோயிலையும் இடிப்பவர்கள் அல்ல. ஒரு மஸ்ஜிதை கட்டுவதற்கு பிற மத வழிபாட்டு தலங்களை இடித்துத்தான் கட்ட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. பிற மத ஆலயங்களை கை வைப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை. கண்ணிமிக்கவர்களே, என்ன சொல்ல போனா வரலாறுல ஒரு நிகழ்ச்சி உண்டு. இதற்கு அபூபக்கர் சித்திக் முதல் ஜனாதிபதியாக சலீஃபாவாக பதவி ஏற்கிற போது முதல் படையை அனுப்புவார்கள். அதுல உசாமத்தி முனு செய்து தலைமையில்.
உசாமத் இப்னு ஸைத் படை தளபதி. இப்ப படை கிளம்புகிற போது போர் வழிகாட்டுதலாக அதற்கு அபூபக்கர் சொல்லி அனுப்புகிற முதல் செய்தி என்ன தெரியுமா? நீங்கள் போகிற இடங்களில், போர் செய்கிற இடங்களில் ஆலயங்களுக்கு சேதம் ஏற்படுத்தக்கூடாது, ஆலயங்களை, பிரமத ஆலயங்களை கை வைக்க கூடாது, பிரமத மடாதிபதிகள் குருக்களை நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது. எவ்வளவு அற்புதமான வழிகாட்டுதல் கண்ணியமிக்கவர்களே. அந்த இஸ்லாமிய மதத்தின் மீது இன்றைக்கு சொல்லுகிறார்கள் இவர்கள் கோயிலை இடித்து பள்ளி கட்டியதாக. கண்ணியமிக்கவர்களே, இது சொல்ல போனா இந்த இன்றைக்கு இருக்கிற சைனா இவ்வளவு அற்புதமான இஸ்லாமிய மன்னர்களின் வரலாறு எல்லா மக்களுக்கும் உறுத்து சொல்லப்பட வேண்டும். இன்னும் இன்னைக்கு இருக்கிற அந்த சிவன், சிவனுடைய இருப்பிடமாக சொல்லப்படுகிற கைலாஸ் மானசரோவர் நாம் அறிந்திருக்கலாம், வரலாற்று சிறப்புமிக்க இடம், இந்துக்களின் புனித தலம் கைலாஸ் மானசரோவர். இங்க அற்புதமான ஒரு வரலாறு சொல்லுவார்கள். அந்த இந்தியா சுதந்திரம் அடையிறப்ப சீனா கிட்டத்தட்ட அந்த மானசரோவர் தொடங்கி அருணாச்சல பிரதேசத்தின் பல்வேறு பகுதிகள் வரை ஊடுருவி உள்ள வந்துருது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளை கைப்பற்றுகிறது. அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஐநா சபையில் கோரிக்கை வைக்கிறார், எங்கள் பகுதிகளை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்று. அதற்கு சைனா சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல ஒரு இந்திய பேரரசர் எங்கள் பகுதிகளை அநியாயமாக அவர் பிடுங்கிக் கொண்டார். இப்ப பிடுங்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் நாங்கள் திரும்ப பெற்றோம் என்று சொல்லி சைனா பதில் சொன்னது. அந்த சைனா குறிப்பிட்ட பேரரசர் யார் தெரியுமா? மாமன்னர் அவுரங்கசீப். மாமன்னர் அவுரங்கசீப். இப்ப வரலாறு சொல்லுகிறது, அவுரங்கசீப் அவருடைய ஆட்சி காலத்துல ஒரு கடிதம் எழுதுவார். அன்றைய சைனாவுடைய மன்னர் ஹூன்சி, முதல் ஹூன்சி அப்படிங்கிற மன்னருக்கு என்ன கடிதம் அப்படின்னு சொன்னா, நீங்கள் கைப்பற்றி இருக்கிற பகுதி மானசரோவர் எங்கள் இந்திய திருநாட்டின் பகுதி மட்டுமல்ல, எங்கள் நாடுகளில் வசிக்கிற சகோதர இந்துக்கள் அவர்களின் புனித தலம் அது. இப்ப மத நல்லிணக்கத்திற்கு மிக அற்புதமான ஒரு சான்று மாமன்னர் அவுரங்கசீப். இன்றைக்கு அந்த மன்னர் மீது இந்து வெறியர் என்று, இவர் முஸ்லிம் தீவிர பற்றாளர் என்றெல்லாம் பரப்பப்படுகிற குற்றச்சாட்டுகள். இப்ப கடிதம் அற்புதமாக எழுதுகிறார், இந்த மானசரோவர் எங்கள் சகோதர இந்துக்களின் புனித தலம், அதை திரும்ப தந்து விடுங்கள் என்று. கடிதம் எழுதி சில மாதங்கள் வரை பதில் இல்லை. இப்ப மாமன்னர் அவுரங்கசீப் மிக பெரும் சாம்ராஜ்யத்திற்கு சொந்தக்காரர்கள். அருகில் இருக்கிற குமாவோன் அப்படிங்கிற ஒரு அரசரோடு சேர்ந்து படை நடத்தி மலையேறி சென்று அதை சைனாவின் மன்னரோடு போரிட்டு அந்த பகுதிகளை வென்று இந்தியாவோடு சேர்த்தார் என்பது வரலாறு. கண்டிப்பார்களே, யோசித்து பார்க்கிறோம், இஸ்லாமிய மன்னர்களின் வரலாறு இதுதான். இன்றைக்கு பொய் பிரச்சாரமாக சொல்லப்படுகிற கோயில்களை இடித்து பிற மத ஆலயங்களை இடித்து என்பது பச்சை பொய். கண்ணியமிக்கவர்களே, எனவே இந்த வரலாறுகளை நாமும் தெரிந்து எல்லோருக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாக அல்லாஹின் மீது முழு தவக்குள் நமக்கு வேண்டும். அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும்.
ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு உதவி செய்தால் அவன் உங்களுக்கு உதவி செய்வான். அல்லாஹ்விற்கு உதவி தேவையில்லை. இப்ப அனைவரும் அவனிடத்தில் தேவையுடையவர்கள். அல்லாஹ்வின் உதவி என்பது அவனின் தீனுக்கு நாம் உதவி செய்வது. நாம் நல்ல உண்மை முஸ்லிம்களாக வாழ்வதோடு இஸ்லாம் குறித்த போதனைகள் பரவலாக்கப்பட வேண்டும். உலகம் முழுக்க இஸ்லாம் குறித்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, குறிப்பாக நம் உறவுகள், பிற மதத்தை சார்ந்த நம்முடைய நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள், அண்டை வீடு, நம் ஊர்வாசிகள் என்று சொல்லி இஸ்லாம் குறித்த தவறான புரிதல் களையப்பட வேண்டுமானால் இஸ்லாத்தை உண்மை வடிவில் நாம் அறிமுகப்படுத்த வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவனது தீனுக்கு உதவி செய்தால் அவன் நமக்கு உதவி செய்தால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹிதாயத் தந்தருள்வானாக. அல்லாஹ் இஸ்லாமிய எதிரிகளுக்கு நேர் வழி காட்டுவானாக. அல்லாஹ் முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்துவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகில் இருக்கிற அனைத்து மசூதிகளையும் அல்லாஹ் அவனுடைய பாதுகாப்பில் வைத்து பாதுகாப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.